உலகத்தில் தரம் வாய்ந்த முந்திரியை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆலையை நிறுவலாம். அந்த ஆலையை இன்று வரையிலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் அதற்கான முன்னெடுப்பு செய்ததில்லை. நாம் விளைவிக்கக்கூடிய நெல் அது மூட்டை மூட்டையாக அடித்து அடுக்கி வைத்து சேமித்து சேமிப்பு கிடங்கு இல்லாமல் இருக்கின்றது. அந்த சேமிப்பு கிடங்குகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் Naam Tamilar கட்சிக்கு மைக் சின்னத்தில் ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு.
எங்களின் எங்களின் உயிரோடும் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நீண்ட தூரம் பயணித்து வருகிறோம். ஒரு வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான ஒரு புரட்சிகர அரசியலை முன்வைத்து நீண்ட தூரம் பயணித்து வருகிறோம். எனது அன்பு மக்கள் தங்களின் உரிமைகளை எல்லாம் இழந்து கடைசியாக நிலத்தின் வளத்தையும் பறிகொடுத்து வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வதற்கு வாழ்விடமில்லாமல் போகும் அளவிற்கு ஒரு கொடுஞ்சூழலில் என் நாடு மக்களும் நிற்பதை பார்க்கிற போது படுத்துறங்க முடியாது. படை நடத்தி இழந்த உரிமையை மீட்டு இருக்கிற உரிமையை பாதுகாக்க எதிர்கால தம்பி தங்கைகளின் நல்வாழ்விற்காக தமிழ் மொழி மீட்சி, தமிழின எழுச்சி, அவர்களுடைய பாதுகாப்பு, நிலவள பாதுகாப்பு, மலைவளம், மணல் வளம், கடல் வளம், காட்டு வளம், நீர்வளம் இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்கு ஒரு மாபெரும் அரசியல் படையை உங்கள் பிள்ளைகள் உருவாக்கி வருகிறோம்.
மற்றவர்களுக்கெல்லாம் இது வழக்கமான தேர்தல். கூட்டம் கூட்டமாக கூட்டணி அமைத்து கொண்டு கட்டுக்கட்டாக நோட்டுகளை வைத்து களத்திலே நிற்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் ஆக சிறந்த கருத்துக்களை முன்வைத்து கையேந்தி வருகிறோம். நாங்கள் கையேந்தி கேட்பது உங்கள் வாக்கை மட்டுமல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையும் சேர்த்துத்தான் நாங்கள் ஓட்டை கேட்டு நிற்கிறோம் என்று எண்ணாதீர்கள். இந்த நாட்டின் உரிமையை மீட்க கேட்கிறோம், அதற்காகவே களத்தில் நிற்கிறோம் என்பதை கவனியுங்கள். என்னரும் தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, இங்கே போட்டியிடுகிற கட்சிகளை எல்லாம் யார் யார் என்று பாருங்கள். எல்லோரும் பல முறை பல பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், வென்றவர்கள், சென்றவர்கள். இதே நாடாளுமன்றத்திற்குள் பல முறை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக என்ன பேசினார்கள்? இழந்த உரிமையை மீட்க எப்போதாவது ஒரு குரல் எழுப்பி பேசியது உண்டா? இந்த நிலத்தை நஞ்சாக்கிய நாசமாக்கிய இந்த மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்ததையே பெருமையாக பேசிய பெருமக்கள் இவர்கள்தான். என்னுடைய காவிரி படுகையில் மீத்தேன் இருக்கிறது என்றால் கங்கை படுகையிலும் மீத்தேன் இருக்கிறது இல்லையா? அதை ஏன் எடுக்கவில்லை? ஏன் எடுக்கல? ஏனென்றால் அவனுக்கு அவன் நிலம் முக்கியம், அவன் தொட விடவில்லை. அவனுக்கு பெத்தவனே அப்பனாக இருக்கிறான். எங்களுக்கு ரொம்ப நாளா மற்றவனே அப்பனாக இருப்பதால் எவன் என் நிலத்தை பற்றி என் வளத்தை பற்றி கவலை இல்லை. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள். மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் நிலக்கரி இதெல்லாம் எடுத்துவிட்ட நிலத்தில் என் உடன் பிறந்தவனே போர் நடந்த பிறகு கூட, போர் முடிந்த பிறகு மக்கள் மறுகுடியேற்றம் செய்துவிட முடியும். ஆனால் நிலக்கரி எடுத்துவிட்டு தோண்டி போட்ட நிலத்தில், மீத்தேன் எடுத்துவிட்டு நாசம் பண்ணி விட்டு போன நிலத்தில், அணு உலை வெடித்த இடத்தில் மறுபடி மக்கள் குடியேறவே முடியாது. இப்போ வாழ்விடங்களை இழந்து நம் வாழ் வாழ்கிற நிலப்பரப்பை குறுகி கொண்டு வருகிறோம். இதில் என்ன வேடிக்கை என்றால், இந்தியாவில் எண்பத்தோரு விழுக்காடு நில நிலக்கரி நம்முடைய நிலத்தில் தான் இருக்கிறது. அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் வரைக்கும் தோண்டி கொண்டு வருகிறார்கள். கொஞ்ச நாள் கழித்து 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 மன்னார்குடி வரை வருவார்கள். அவர்களுக்கு நோக்கம் அதுதான். நம்மளை ஏன் இந்த இந்தியா நாட்டோடு வைத்திருக்கிறார் என்று எண்ணுகிறீர்கள்? நம்மளுடைய வரிக்கும் நம் நிலத்தில் இருக்க வளத்துக்கும் தான். நம்மளை மனிதர்களாகவே அவர்கள் உயிராகவே கருதி கருதி கொள்ள மாட்டார்கள், கருத மாட்டார்கள், கருத மாட்டார்கள். தஞ்சையில் தொடர்ச்சியாக விவசாயிகள் தற்கொலை பண்ணி சாகிற போது இருநூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் இறந்தார்கள். ஒரே ஒரு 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 ஆறுதல் வார்த்தையை நாட்டை ஆண்ட பெருமக்கள் சொன்னதுக்கு நீங்கள் படித்ததுண்டா? இது தேசத்தின் துயரம், இது வருந்தத்தக்கது என்று ஏதாவது சொல்லி ஒரு செய்தியை நீங்கள் பார்த்ததுண்டா? இல்லை. இந்த மீத்தேன் ஈத்தேன் திட்டத்தை மீத்தேன் எடுக்காமல் என்னை கேட்கிறார் ஒருவர், மீத்தேன் எடுக்காமல் எப்படி சமைப்பது என்று. இந்த மீத்தேன் எடுத்துவிட்டால் எதை சமைப்பது என்று கேட்டேன். பதிலே இல்லை அவரிடத்தில்.
எரிகாற்று எரிகாற்று இல்லைன்னா நான் எரிகாற்று இல்லை என்றால் விறகை வைத்து எரிப்பேன். ஆனால் அரிசி இல்லை என்றால் எதை சமைப்பேன்? அது அரிசி எங்கிருந்து வரும்? அது நிலத்திலிருந்தானே வரணும். காய்கறி, வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், சொரக்காய், பருப்பு, கத்தரிக்காய் எங்கிருந்து வரும்? எந்த தொழிற்சாலை உற்பத்தி செய்து தரும்? வெறும் எரிகாற்றை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள்? எரிகாற்று இல்லை என்றால் எப்படி உங்கள் மகன் எப்படி அதை செய்வேன்? ஆடு மாட்டு கழிவு, மாட்டு சாணம், ஆட்டு புழுக்கை, மனித கழிவு, மக்கிய இலைதழை கழிவு, குப்பையில் இருந்தே எவ்வளவு வேண்டுமானாலும் பயோகேஸ் எடுத்துக்கொள்ள முடியும். மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்க முடியும். இதை பலமுறை தன் வாழ்நாளிலே எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொல்லி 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 பார்த்தார். கேட்கலவங்க. சிங்கப்பூர் சின்ன நாடு, மக்கிய மரக்கழிவில் இருந்து மீத்தேன் எடுக்கிறது. இதே ஹைட்ரோ கார்பன் நம்மால் எடுக்க முடியாதா? எடுக்க முடியுமா முடியாதா? மாற்று இருக்கும் போது ஏன் என் பூமி தாயின் ஈரக்குலையா இருக்கிற இதயத்தை நொறுக்கிற? ஏன் ஏன் குழாயை போட்டு பிடுங்கி எடுத்து எடுத்து உருகி எடுத்துட்டு போற? எவ்வளவு நாளைக்கு எடுப்ப? தீந்து போயிருச்சு. உள்ள இருக்கிற ஹைட்ரோ கார்பன் மீத்தேனை எடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ண? விட்டு போயிருவ. அப்புறம் அந்த நிலம் நஞ்சா போ, நாசமா போயிடும். என்ன பண்ண முடியும்? அப்ப மாற்றுக்கு வாங்குறோம், மாற்றுக்கு மாற்றுக்கு வரணும், மாற்று இப்போ இதுக்கு வரணும். இதே மன்னார்குடியில், மயிலாடுதுறையில் என்னுடைய தம்பி மனித கழிவு, ஆடு மாடு கழிவில் இருந்து பயோகேஸ் இந்த எரிகாற்றை தயாரித்து அம்மாவுக்கு அடுப்பருக்கி கொடுக்குறான், மோட்டர் பைக் ஓட்டிக்கிறான், வீட்டுக்கு மின்சாரம் தயாரித்து அதுலேருந்து மின்சாரம் கொடுக்குறான். அவன் வீட்டில் செய்யறான், உங்கள் புள்ள வென்று வந்தால் அந்த நாட்டில் செய்வேன்றேன், அவ்வளவுதான். இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். உன் நிலம் களவு போவதையோ, உன் மணல் களவு போவதையோ, உன் மலை நொறுக்கி மண்ணாகி போவதையோ கவலைப்பட மாட்டார்கள் மாட்டார்கள். நாங்கள் மலையை எப்படி பார்க்கிறோம்? என் பூமி தாயின் மார்பாக பார்க்கிறோம். என் தாயின் மார்பிலிருந்து பால், என் பூமி தாயின் மார்பிலிருந்து அருவி, அருவியிலிருந்து ஆறு, ஆறிலிருந்து நீர், நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து என் உயிர். இது எங்கள் வாழ்க்கை, இது எங்கள் பண்பாடு என்று பார்ப்போம். அவன் மலையை பார்க்கும்போது ஆ கிரஷர், கல் குவாரி, மழை, மணல், மணல், ஆ வெட்டு, ஆ காசு, பணம், துட்டு என்று பார்க்கிறான். அவனுக்கே நீ தொடர்ச்சியா ஓட்டு போட்டு எங்களை தூக்கி ரோட்டுல போட்டு கத்த விட்டு போயிட்டு. மீத்தேன் திட்டத்தை எப்படி உள்ள விட்டீங்க? எங்க ஐயா டி ஆர் பாலு பெருமையா பேசினார். நானும் எங்க அண்ணன் பழனி மாணிக்கம் தான் கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம். அந்த மீத்தேன் ஆய்வுக்கு கையெழுத்து போட்டு டெல்டாக்காரு டெல்டாக்காரு திராவிட மாடலின் தந்தை ஐயா ஸ்டாலின் கையெழுத்து போட்டு தெரியாம போட்டி. அப்ப நான் கேட்டேன், அந்த ஐயா அண்ணா அறிவாலயத்தை தெரியாம எனக்கு எழுதி வச்சிருங்க.
ஐயோ அப்பா, புரிந்துணர்வு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ன எல்லாம் கேட்டுட்டு எங்க தாத்தா பட்டுக்கோட்டை பண்ண மாதிரி முன்பு புத்தன் வந்தார், பிறகு இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எதை எதையோ எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னாரு. எல்லாம் கேட்கறது, குரானை படிக்கிறது, பைபிளை படிக்கிறது, பகவத்கீதை படிக்கிறது, உலக வரலாறு இலக்கியம் எல்லாம் படிக்கிறது. கடைசியா கர்மம் பிடிச்ச உதயசூரியன், ரெட்டலை, இந்த கையே, இந்த தாமரை, இதுக்கு போட்டுறது. பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டது காங்கிரஸ். அடுத்த பத்து ஆண்டுகள் ஐயா மோடி அவர்கள், பாரதிய ஜனதா. இந்த நாட்டிற்கு, பாரத நாடு வச்சுக்குவோம், இந்த நாட்டிற்கு செய்த ஒரே ஒரு நல்லது சொல்லி சொல்லு, சொல்லி ஓட்டு கேட்க சொல்லு, ஓட்டு கேட்க சொல்லு, ஒரு நல்லதை சொல். மான தமிழ் மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, தமிழர் நாட்டுக்கு எதற்காக காங்கிரஸ் பாரதிய ஜனதா? ஒரு காரணம். நான் என் தம்பி இப்படி இறங்கி போயிடும், தேர்தல போட்டியில நான் போயிடுறேன். ஒரே ஒரு காரணம் சொல், ஒரு காரணம். இந்த காரணத்திற்காக காங்கிரஸ் தமிழர்களுக்கு வேண்டும், இந்த காரண காரணத்திற்காக பாரதிய ஜனதா தமிழர் நாட்டில் வெல்ல வேண்டும், வளர வேண்டும், வர வேண்டும். சொல்லு பாப்போம். இந்திய நாடையே ஆள கொடுத்து பிச்சைக்கார நாடாக்கிய கூட்டம் இந்த கூட்டம். பத்தாண்டு மன்மோகன் சிங், பத்தாண்டு மோடி, நம் வாழ்நாளில் பாதி நாட்களை திண்டவர்கள் இவர்கள். என்ன நடந்திருக்கு ஒன்னு சொல்லு பார்ப்போம். வளர்ச்சி வளர்ச்சி என்றார்கள். வளரும் நாடு பட்டியலே இந்தியா இல்லை. அந்த பேர்ல அந்த பட்டியல் வரிசையில தூக்கி வீசிட்டான். என்ன வளர்ச்சி, என்ன வளர்ச்சி? வெறும் நகர்ப்புற வளர்ச்சியை கவனம் செய்வார்கள். என் உடன் பிறந்தவனே, ஸ்மார்ட் சிட்டி இருக்கும். ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னாங்களே, அந்த சிட்டியை ஒரு தடவை எட்டி பாரு, எங்க இருக்குன்னு பாரு, பார்த்துட்டு வா. அந்த இடத்துல ரோடு நல்லா இருக்குமா? அந்த இடத்துல தடையில்லாத மின்சாரம் வருமா? எங்க இருக்கு? அந்த இடத்துல மழை பெஞ்சா தண்ணி தண்ணியை சரியா வடிஞ்சு விடுமா? கழிவு நீர் வெளியே காவா இருக்கா? என்ன இருக்கு? இவர்கள் உடஞ்சிருக்கா? ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, உள்ளதுக்கு போடு. அதாவது இவர்கள் இவர்கள் நல்லா கவனிங்க, மீட்டு இவர்கள் என்ன நல்லா கவனிங்க. இவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? நகர்ப்புற வளர்ச்சியவே வளர்ச்சி வளர்ச்சி என்று கட்டமைப்பது. இந்த சிப்காட் போன்ற இந்த நச்சு தொழிற்சாலைகள் இருக்குல்ல, தொழிற்சாலை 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 தொழிற்சாலை, சரிப்பா தொழிற்சாலை, அது தொடங்குற முதலாளி யாரு? அரசா தொடங்குது முதலாளி. தனிப்பெரும் முதலாளியின் வளர்ச்சியை, அவனுடைய வாழ்க்கை தர உயர்வை நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள். தொழிற்சாலை வருது, என்ன என்ன சொல்றான்? உனக்கு வேலை கிடைக்கும். சரி, வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்திற்கு என்ன சொல்லலாம்? நல்லா சாப்பிடலாம்.
அந்த சாப்பாடு எங்கிருந்து வரும்? அரிசி பருப்பை எந்த தொழிற்சாலை உற்பத்தி செய்யும்? அது நிலத்திலிருந்து தானே வரணும். அந்த நிலத்தை பறித்து கொண்டால் எப்படி? வெறும் மனித வளம் இங்கே அளப்பரியதா இருக்குது. மனித உடல் ஆற்றல், என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை கொண்டு போற அந்த முதலாளி வாழ்வான் வளர்வானா? வெறும் சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற நான் வாழ்வேன் வளர்வேனா? இந்த கேள்வியை ஒவ்வொரு தமிழ் மகனும் என் தம்பி தங்கைகள் எழுப்பி பார்க்கணும். எதை வளர்ச்சி? சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தராமல் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமவீதத்தில் வளர்த்தெடுப்பது முடியாது. சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி கிடையாது. நகர்ப்புறத்துல தான் நல்ல பள்ளிக்கூடம் இருக்கும், கல்லூரி இருக்கும். நகர்ப்புறத்துல தான் நல்லா மருத்துவமனை இருக்கும், நல்லா வைத்தியம் பார்ப்பாங்க. நகர்ப்புறத்தில் தான் வேலை வாய்ப்பு இருக்கும் என்றால் கிராமங்கள் காலியாகி மக்கள் நகரங்களை நோக்கி படையெடுப்பார்கள். நகரங்கள் பிதுங்கி வழியும், அங்கே விலைவாசி உயரும், அங்கே மின் கட்டணம் உயரும், அங்கே தண்ணீர் விலை உயரும், வாடகை விலை உயரும், எல்லாம் உயர்ந்துட்டே போகும். கிராமங்கள் காலியாகிறதுனால் என்னாகும்? இந்த நகரத்தில் வாழ்கிற மக்களுக்கு உணவுப் பொருள், கீரை, பருப்பு, முட்டை, பால் எல்லாம் அங்கிருந்தான் வரணும். அவன் விவசாயத்தை விட்டு வெளியேறி வந்தால் விளைநிலம் தரிசா கிடக்கும். மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நாடு மக்களும் சந்திப்பான். அப்ப என்ன செய்யணும்? சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நீ எப்படி செய்வீங்க சீமான்? எல்லாவற்றையும் இங்கிருந்து அவன் வாழ்விடத்துக்கு நகர்த்து, அவன் வாழ்விடத்திலே ஆகச்சிறந்த கல்வியை கொடு, ஆகச்சிறந்த மருத்துவத்தை கொடு, அங்கேயே வேலை வாய்ப்பை கொடு. எப்படி வேலை வாய்ப்பு? இந்த தொழிற்சாலைகள், நச்சு தொழிற்சாலைகளை வரவிடாமல் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சி. என்ன வருது இந்த மண்ணில்? என்ன வருது? கரும்பு வருதா? வாழை வருதா? வாழை விளைவை இரண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்னு கூட்டு பண்ணை வேளாண் முறை. எத்தனை காலம் மரண நொடி வரை எங்க அப்பா கத்தி கத்தி செத்து போனார் நம்மாழ்வார் என்ற பெரிய தகப்பன். இயற்கை வேளாண்மைங்கிற வேளாண்மையே இயற்கை தானே, அது என்ன இயற்கை? வேளாண்மை தொழில் அல்ல, வேளாண்மை நம் வாழ்வியல், நம்முடைய பண்பாடு, நம் வாழ்க்கை முறை என்பதை என் அரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி இவர்கள் கவலையே படமாட்டார்கள். காவிரியில் தண்ணீர் பெற முடியவில்லை. நானூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. காவிரி காவிரி நம் உரிமை. இது கர்நாடகருக்கு மட்டும் சொந்தம் இல்லை. அவரவர் நீர் வளம் அவரவர்க்கென்றால் நம்முடைய நிலத்தின் வளம் நமக்கே என்று இருந்தால் எப்படி நாட்டின் இறையாண்மை ஒருமைப்பாடு இருக்கும் என்று ஒவ்வொரு குடிமகனும் எண்ணி பார்க்கணும். என்னுடைய பழுப்பு நிலக்கரி எனக்கே, என்னுடைய நறுமணம் பெட்ரோல் எனக்கே, என்னுடைய அணு உலை அனல் மின்சாரம் எல்லாம் எனக்கே, என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை நாசமாக்கி எடுக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எல்லாம் எனக்கே என்று நான் நின்றால் இந்திய ஒருமைப்பாடும் தேச ஒற்றுமையும் எப்படி இருக்கும் என்று அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள் யோசிச்சு பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு. தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க நாங்கள் என்ன முட்டாளா என்று கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பெருமக்கள் சீதாராமையா முதலமைச்சர், சிவகுமார் துணை முதலமைச்சர் இருவரும் ஒரே குரலாக ஓங்கி ஒலிக்கிறார்கள். இங்கே வாக்கு கேட்டு வருகிற காங்கிரஸ் கட்சி திமுக தலைவர்களின் கருத்து என்ன? பாரதிய ஜனதா கட்சி கருத்து தலைவர்களின் கருத்து என்ன? அதுல அவர்களின் அவர்களின் கருத்து நிலைப்பாடு என்ன?
ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்ற கட்சிக்கு அங்க போய் ஓட்டு கேட்ட பெருமகன் நம்ம ஐயா ஸ்டாலின். நம்ம ஐயா தான் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்கிறார். ஒரு மான ஒரு மானமிக்க தலைவன், இந்த மண்ணை நேசிக்கிற தலைவனாக இருந்தால் தண்ணி தரவில்லை, ஒரு சொட்டு தண்ணி தராத உனக்கு தேர்தலில் என்னோட கூட்டும் இல்லை, ஒரு சீட்டும் இல்லை என்று முடிவு எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? பத்து சீட்டு. ஆனால் நாம் என்ன முடிவெடுக்கணும்? ஒரு சொட்டு தண்ணி இல்லை, ஒரு தமிழன் ஓட்டு உனக்கு இல்லை என்ற முடிவை நம்ம எடுக்கணும். தோற்க அடி வீழ்த்து, அப்பதான் அவன் ஏன் தோற்றம் என்று சிந்திப்பான். காவிரியில் அவனுக்குரிய உரிமை நீரை பெற்றுக் கொடுக்கவில்லை, கச்சத்தீவை எடுத்து கொடுத்தோம், மீனவர் வாழ்வுரிமையை பாதுகாக்கல, மீத்தேன் ஈத்தேன் என்ற அவன் நிலத்தை நஞ்சாக்கணும், முல்லை பெரியாற்ற தண்ணீர் தர மறுத்தோம், அதனால தோற்கடித்தார்கள் தமிழர்கள். மான உணவும் இன உணர்வும் கொண்டவர்கள். அவர்கள்ட்ட ஓட்டுவாங்கன்னா அவங்க உரிமைக்காக பேசணும், உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நிலையை நீ உருவாக்காத வரை உன் உரிமையை எப்படி மீட்ப? என்ன உரிமை நீ வச்சிருக்க? கல்வி உரிமை மாநில உரிமை, அதை எடுத்துக்கிட்டு போனது காங்கிரஸ், எடுத்துக்கிட்டு போகும்போது ஆட்சியில் இருந்தது திமுக. ரெண்டு ஒன்று சேர்ந்து கூட்டி சேர்ந்து மறுபடியும் ஓட்டு கேட்டு வருது. நீ போட்டு போட்டு நாங்க தொண்டை தண்ணி வேணா கத்தணும். ஏன் கத்துறோம்? மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதனால நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். மறந்துடாத, விட்டுறாத, அவனுக்கு போட்டுறாதேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. மேகதாதில் அணை கட்டியே தீருவோம் காங்கிரஸ், அணை கட்டியே தீர வேண்டும் பாரதிய ஜனதா. இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் வேட்பாளர்களினுடைய கருத்து ஏன் பேச மாட்டார்கள்? இவர்கள் பேச மாட்டார்கள். காவிரியில் தண்ணி தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா சொன்னால் அங்கே காங்கிரஸ் ஜெயிக்கும், காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும். அற்ப தேர்தல் வெற்றிக்காக, பதவிக்காக ஒரு தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறிகொடுக்க இவர்கள் தயாராக தயாரானவர்கள். அதனால் நீ என்ன செய்யணும்? உனக்கு கிடையாது ஓட்டு. என் உரிமைக்கு, என் உணர்வுக்கு, என் உயிருக்கு நிற்காத உனக்கு என் ஓட்டு எதுக்கு என்ற கேள்வி ஒவ்வொரு தமிழ் பிள்ளைகளிடத்திலும் எழ வேண்டும். அதுதான் முக்கியம். நம் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத இவர்களுக்கு நம் வாக்கு எதற்கு என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். இல்ல நிறைய இப்பெல்லாம் அடிக்கடி ஆம்புலன்ஸ் போகுது, சொல்ல முடியாது. ஏன்னா பணத்தை அதுல தான் கொண்டு வராங்கன்றாங்க. அவங்க கையில அதிகாரம் இருக்கு, அதனால என்ன வேணாலும் செய்வாங்க. பச்சை மட்டை வெட்டி அடிக்கிறேன்னா பனை மரம் மரம் மொட்டையா தேரும். எவ்வளவு மட்டையை வெட்டி.
காங்கிரஸ் எல்லாம் பேசுகிறோம், எல்லாம் தெரியுது. ஆனா மறுபடியும் இந்த அநீதிக்கே நம்ம துணை போகக்கூடாது. ஆத்துல கரையோரம் அரிச்சுக்கிறதுன்னு காங்கிரீட் சோறு போடுறான். கரை அரிக்குதுன்னா மடப்பல மரக்கண்ணை நடணும்டா, மரத்தை நட்டு வளர்க்கணும்டா. டேய் ஏன்டா உங்களுக்கு ஐயோ அப்பா சாமி, நீங்களோட வாழ முடியல, வேற ஊருக்கு போகலாம்னா பாஸ்போர்ட்டும் தர மாட்டேங்கிறாங்க. இல்லை வேற எங்கேயாவது போய் தொலைக்கலாம், வேற ஏதாவது நாட்டுக்கு. இப்போ ஒரு வழி தான் இருக்குது எனக்கு, சீனாவுக்கு போகலாம். அவன் பாஸ்போர்ட் வேணான்ட்டான், நீ வா அருணாச்சல பிரதேச சொல்லி அப்படியே வா உள்ள வான்ட்டான். நான் அதை பார்ப்பேன். கைலாசம்மா அது ஒரு வாய்ப்பு இருக்கு, அது ஒரு வாய்ப்பு இருக்கு, அப்படி போகலாம். ஆ சரி பாடிடுவோம் அப்படி. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, ஒரு மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, ஏலச்சன வாழ்க்கையில மாற்றம் வரணும் பாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. Me too, me too, me too my son. மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, செயல். அதனால் தான் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் மாறுவோம், மாற்றுவோம் என்று சொல்கிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். ஆகச் சிறந்த கல்வியாளர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள் எல்லோரையும் இந்த களத்தில் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம்.
எங்களிடத்திலே பணம் இல்லை, மானமிக்க இனம், அதை நம்பிதான் நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் வந்தது வெறும் பதவிக்காக அல்ல, என் மக்களின் உதவிக்காக. மற்றவர்களைப் போல என் மக்களை வைத்து பிழைக்க அரசியல் செய்யவில்லை, எங்கள் மக்களுக்காக உழைக்க இந்த அரசியலை செய்து வருகிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் உயிர் தம்பி, இந்த தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி தொகுதியிலே இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக என் ஆறுயிர் தம்பி, என் அன்பு இளவல் ஹுமாயூன் கபீர் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன். கல்வியாளர், கல்லூரி நிறுவி படிக்க இயலாத வசதி வாய்ப்பற்ற எளிய பிள்ளைகளை எண்ணற்றோரை படிக்க வைத்தவன், கற்ற கல்வி மற்றவருக்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணுகிற பெருங்கருணையாளன், இரையச்சம் கொண்டவன், அடுத்தவர்களுக்கு துன்பம் நிகழக்கூடாது என்று நினைப்பவன், அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே என்று போதித்த நபிகளாரின் வழி நடப்பவன், அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள் என்ற நபி பெருமானார் வழியை பின்பற்றி நடப்பவன் என் தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்கள். அவனை தேர்வு செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உங்களின் உரிமைக்காக என் தம்பி ஓங்கி இதே ஒளிவாங்கிக்கு முன்பிருந்து முழங்குவான். அதிகாரத்தை எதிர்த்து அடித்தட்டு மக்களின் குரலாக ஆவேசமாக அவன் முழங்குவான் என்ற உறுதியை உங்களுக்கு தருகிறேன். என் உயிர் சொந்தங்களே, இனமானமும் தன்மானமும் கொண்ட தமிழ் மக்களே, இந்த தேர்தலை வழக்கம் போல வாக்கு செலுத்தி கடந்து போகலாம் என்று நினைக்காதீர்கள். இது ஒரு வரலாற்று பெரும் மாற்றமாக நீங்கள் பாருங்கள். மற்றவர்களின் வெற்றி என்பது இங்கே ஒரு வழக்கமான நிகழ்வுதான். ஆனால் என் தம்பி ஹுமாயூன் கபீர் வெல்வது என்பது வரலாற்றில் பெரிய புரட்சியாக பார்க்கப்படும், சரித்திர மாற்றாக வரும். உலகம் திரும்பி பார்க்கும். எளிய பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல், யாரோடும் கூட்டணி வைக்காமல் வென்று விட்டார்களே என்றால் தன்மானமிக்க தமிழ் மக்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் வாக்களித்தார்கள், தூய்மைக்கும் எளிமைக்கும் வாக்களித்தார்கள் என்று வரும். அந்த நிலை உருவாக என் தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் பத்தொன்பது வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி என்பது ஒரு பொறியிலிருந்தான் தொடங்குகிறது. ஏன் தஞ்சையிலிருந்து தொடங்கக்கூடாது? வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வல்லாதிக்கத்தை நிறுவிய நம்முடைய பாட்டன் அருண்மொழி சோழன், அரசேந்திர சோழன் உலகில் பல்வேறு நாடுகளுக்கு கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நாடுகளை வென்று உலகில் மிகப்பெரிய வல்லரசை நிறுவிய நம் அருமை பெரும்பாட்டன்களின் பேரனும் பேத்தியாலை முடியாதா? வரலாற்று குறிப்புகள் சொல்லுகிறது, அரசேந்திர சோழன் படகு ஓட்டி விளையாடுவது போல கப்பல் ஓட்டி விளையாடி கொண்டிருந்தான் இந்திய கடல். இந்த கடலுக்குள் சோழன் லேக் என்றுதான் பேரு, சோழன் ஏரி என்றுதான் இந்த கடலுக்கு பேர். இப்போதுதான் இந்து வங்கக்கடல், இந்து மகா இந்து மகா சமுத்திரம்லாம் தெரிவித்துக் கொண்டார்கள். அது சோழன் ஏரிதான்.
அப்படிப்பட்ட பெருமன்னர்களினுடைய பேரனும் பேத்திகளும் இந்த களத்திலே நிற்கிறோம். என்னரும் மக்கள் இந்த பிள்ளைகளின் கைகளை பற்றி எங்களுக்கு வலு சேர்த்து வலிமைமிக்க அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். ஊர் எல்லையிலே காவல் தெய்வங்களாக இருக்கிற ஐயனார், கற்பனையாசாமி, சுடலை மாடன் போல உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியல் படையை வைத்து என் நாட்டுக்குள் நச்சு ஆலைகள், நாசக்கார திட்டங்கள் எதுவும் வரவிடாமல் தடுப்போம். குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இந்த கட்சிகளை இந்த மண்ணில் தயவு செய்து எனக்கு என் தம்பிக்கு போட்டாலும் போடுங்க, போடலான்னு போங்க. ஆனால் இவங்களுக்கு ஒருபோதும் ஓட்டு போட்டு விட்டாதீர்கள், போற்றாதீர்கள், போற்றாதீர்கள். அது விஷச்செடி, நச்சு மரம், நிலத்தை நாசமாக்கிய சீம கருவேலை, அதையாவது வெட்டி அடுப்பறிக்கலாம். இவர்களை உள்ளே விட்டீர்கள் என்றால் முடிந்தது. இது இந்தி பேசும் இன்னொரு மாநிலமாக மாறும். இருபத்தி நாலு மணி நேரம் சாதி மதம் சாமி, சாதி மதம் சாமி, இதை தான் பேசுவான். அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகளே, சாதி மதம் சாமியை பற்றி சிந்திப்பவன் பேசுபவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திப்பவன், நாட்டையும் நாட்டு மக்களின் நலனை பற்றி சிந்திப்பவனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. இது எது எது உனக்கு தேவை என்று பார். நீ சாதி மதமாக நிற்கப் போகிறாயா இந்த தேர்தலில், மொழி இனமாக நிற்கப் போகிறியா? என் மொழிதான் என் முகம், என் முகவரி, என் உயிர். என் மொழிதான் என் அடையாளம். நான் தமிழன், அதான் என் அடையாளம். அப்படி நிக்க போறியா? இல்லை நான் இந்த சாதி தான் எனக்கு பெருமை, இல்லை நான் இந்த மதம் தான் பெருமை. இடை வந்த சாதி, கடவுள் வரி, சமய வரி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே. இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்கிறான் புரட்சி பாவலன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய நம்முடைய புரட்சி பாவலர் தமிழ் வளர்த்தல் ஒன்று என்று பாடவில்லை. முதலிலே சாதி ஒழித்தல் ஒன்று. முதல்ல எப்படி சொல்றான்? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுங்கிறான். பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிறான். இவனுக்கு பாரதிய ஜனதாவுக்கு சாதி மதமும் இரு கண்கள், நமக்கு அது இரண்டும் சமூகத்தில் புண்கள். அதை ஒழிக்கணும்னு நான் நினைக்கிறோம். மானுட சமூகத்தின் ஓர்மைக்கு பெரும் எதிரி இந்த உணர்ச்சிகள் தான், இந்த உணர்ச்சிகள் தான். இன்னைக்கு வந்தது சாதி மதம், ஆனால் நீ ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழன். அந்த உணர்வில் நின்று நிமிரப் போகிறாயா, சாதி மத சகதியில் சிக்கி சாக போகிறாயா என்பதை நீ முடிவெடுத்து எனக்கு வாக்கு செலுத்து. சாதியாக என்னையும் என் தம்பியும் பார்த்தால் போற்றாத, மதமாக பார்த்தால் போற்றாத உன் ஓட்டு, உன் ஓட்டு எனக்கு தீட்டு. இல்லை, இவர்கள் மான தமிழ் பிள்ளைகள், என் மண்ணின் மக்கள், இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நிலத்தை, நிலத்தின் வளத்தை, இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை உயிராக நேசிப்பவர்கள் என்று நம்பினால் உன் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்தில் போட்டு எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் தம்பி ஹுமாயூன் கபீர் வெல்க. Naam Tamilar.